கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் arakalagam ஊடகவியலாளர் தோழர் தவம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் வந்து பார்த்தோம்னா get out modi என்ற வாசகம் வந்து தமிழ்நாட்டை தாண்டி உலகளவில் வந்து நம்பர் ஒன் ட்ரெண்டிங்ல இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தோம்னா get out stalin மாதிரியான ஒரு முழக்கம் வந்து குறிப்பாக ட்விட்டர்ல ஹேஷ்டாக் ஒரு ஏழு லட்சம் பேரை தாண்டி வந்து பாஜகவினர் annamalai அவர்களுடைய சவாலை ஏற்று வந்து கொடுத்திருக்காங்க. stalin அவர்கள் வந்து தமிழ்நாட்டை விட்டு வந்து அப்புறப்படுத்துன்ற மாதிரியான ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இந்த get out modi, get out Stalin இந்த மாதிரியான கருத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க இதுக்கு முன்னாடி ஆன்லைன் அதிபர் அப்படின்னு சொன்னா அது சீமானுக்கு தான் பொருந்தும், அப்புறம் விஜய்க்கும் பொருந்துச்சு, இப்போ annamalaiக்கும் பொருந்துது. ஆன்லைன் அதிபர் யாருன்னா இப்போ annamalaiக்கும் பொருந்துது. ஏன்னா இவங்க எல்லாம் ட்விட்டர்லையும் ஆன்லைன்லையுமே வந்து தன் அரசியல் கருத்துக்கள் பதிவு பதிவிட நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் என்ன சொல்றேன்னாக்க, இவர் இந்த ஏழு லட்சம் ட்வீட்டு போட்டு சொல்றீங்கல்ல, இது உண்மை நீங்க நம்புறீங்களா? ஏன் ஏன் கேட்குறேன்னா உண்மையான டேட்டா என்ன சொல்லுது?
நம்ம
அதாவது தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல. நாலு எம்எல்ஏ எப்படி ஜெயிச்சாங்க? பிஜேபி அதிமுக மேல குதிரை சவாரி பண்ணி பண்ணாங்க. இதுதான் நிஜம். அப்படி இருக்கும்போது ஏழு லட்சம் ட்வீட் போகும்போது சாதாரண மக்கள் யோசிக்க மாட்டானா? என்ன நடக்குதுன்னா, நீங்க வார் ரூம் வச்சிருக்காங்க, அதை தாண்டி ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற நிறுவனங்களை நேரடியாகவே பாஜக வந்து அச்சுறுத்துது. நீங்க இங்க பண்ணணும்னா எங்களுக்கு ஃபேவராக தான் பண்ணணும்னு சொல்லுது. அப்ப நைட்டு பூரா தூங்காம யாரு annamalai நைட்டு பூரா தூங்காம என்ன பண்ணிருக்காருன்னா, இந்தியா முழுக்க பேசிக்காரு, தமிழ்நாடு கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அதுதான். அங்க உள்ள வட இந்திய சங்கிகளுக்கெல்லாம் பிடிச்சி எப்படியாவது இந்த stalin நான் தோக்கடிச்சாகணும், நேரத்தையும் ஜெயிக்க முடியல, தேர்தலும் ஜெயிக்க முடியல, இந்த ஆன்லைன்ல தான் நான் ஜெயிச்சாகணும், ட்வீட் போட்டு ஜெயிச்சே ஆகணும், இல்லைன்னா என்னைய காரி துப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கெதறி கூத்தாடி எல்லா இந்தியாவில் உள்ள எல்லா பிஜேபி ஐடி விங்கிட்டையும் பேசி நைட்டும் பகலும் முழிச்சிருந்து பார்த்த வேலை தான் இந்த ஏழு லட்சம் ட்வீட். வெக்கமா இல்லையா annamalai உனக்கு, வேற வேலை இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்குது. அவ்வளவு கேவலமான ஒரு வேலையை பார்த்துட்டு நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னா ஆன்லைன்ல ஏழு லட்சம் ட்வீட் படிச்சே ஒரு கவுன்சிலர் ஆயிருங்களா நீங்க? ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியுமா? கனவு கூட நினைச்சு பார்க்க முடியுமா? ராகுல் காந்தி சொன்னதை நான் திரும்ப சொல்றேன், பாராளுமன்றத்திலே சொன்னாரு, நான் ஒரு தமிழன் சொல்லி சொன்னேன். என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டில் மட்டும் பிஜேபி கால் வைத்து விட்டு ஒரு கவுன்சிலராக ஒரு எம்எல்ஏயாக ஒரு எம்பியாக வரவே முடியாது, ஏன்னா தமிழ்நாடு அப்படியான பூமியினார். இது பெரியார் மண்ணுங்கிறத எந்த கொம்பனாலை இன்னும் சரியா சொல்லணும்னா அண்ணா அண்ணா வந்து பதவியேற்ற பிறகு சொன்ன வாசகம் முக்கியமானது. எப்பொழுதெல்லாம் இருமொழி கொள்கை இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கிறதோ, அப்போதெல்லாம் இந்த அண்ணாதான் ஆளுகிறான் என்று பொருள் சொன்னார் அண்ணா. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் மு க ஸ்டாலின் வரைக்கும் நீடித்துக்கிட்டு இருக்கு. நாளை யார் ஆட்சிக்கு வந்தாலும் விஜய் கூட என்ன சொல்றாரு, இருமொழி கொள்கை தான்றாரு, மாநில சுயாட்சிங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? ஆள் மாறலாம், ஆனால் கொள்கை மாற போறதில்லை. ஏனால் உலகத்திலேயே வந்து மொழிக்காக உயிர் தியாகம் செய்த மண் வரலாற்றிலேயே வேற எங்கும் இல்லாதது தமிழ்நாட்டில் மட்டும் தான் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறார்கள். அப்படி பெறப்பட்ட இந்த மொழி உரிமையை சாதாரணமா போற போக்குல மும்மொழி கொள்கை அப்படின்னாங்க. இப்ப மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்றானுங்களே, இந்த மும்மொழி கொள்கை மற்ற வடநாடுகள்ல அமுல் இருக்கா? எங்கேயாவது காட்ட முடியுமா? அதுலயும் கேவலம் ஆங்கிலம் கூட இல்லாம குஜராத் சில உத்தரப்பிரதேச மூலமான இந்தி மட்டும்தான் பிரதான மொழியா வச்சுக்கிறாங்க. இன்னும் சரியா சொல்லணும்னா போஜ்புரி ஆகட்டும், மைதிலி ஆகட்டும், ராஜஸ்தானி ஆகட்டும், குஜராத்தி ஆகட்டும், ஏன் மராத்தி ஆகட்டும், எல்லா மொழிகளையும் தின்று கொளுத்திருக்கிறது இந்த இந்தி என்கிற ஒரு அரக்கன். இன்னைக்கு சமீபத்தில் உள்ள ஒரு பாடல் ட்ரெண்டிங் ஆச்சு, பார்த்துருப்பீங்க. அது ஏதோ ஒரு மாநிலத்தில் உள்ள சிறுபான்மை மொழி தான் அது. அந்த மொழி இன்னைக்கு அட்டவணையிலே கிடையாது போச்சு. காரணம் இந்தி. இப்படி எல்லா வடநாடுகளையும் இந்தி எந்த மாநிலத்துக்கு சொந்தம் ஏதாவது சொல்ல முடியுமா? ஏதாவது வரலாறு கிடையாது. ஏன்னா அது இருநூறு ஆண்டு கால மொழி. ஆளுவதற்காக பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிச்ச மொழி அந்த மொழி. அந்த மொழியில இலக்கிய வளமையும் கிடையாது, மரபும் கிடையாது, செம்மையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் திணிக்கிறாங்கன்னா, இதன் வழியாக முதல் இந்தி, அடுத்து சமஸ்கிருத திணித்த இதை பண்றதுக்கு தான் இந்த அயோக்கியத்தை பண்றானுங்க. இன்னொன்னு, இருமொழி கொள்கையால இந்தியாவிலேயே நம்ம ஒரு மாநிலம் என்ன? நாங்க சங்கீதத்துக்கெல்லாம் ஈஸியா சொல்றேன், நீங்க திமுக சொல்ல நம்ப வேணாம், பிஜேபி சொல்ல நம்ப வேணாம், நேரா நீங்க சாட்சி பேட்டி போங்க. இந்தியாவில கல்வித்தரத்துல எந்த மாநிலம் ஃபர்ஸ்ட் நீங்களே அடிச்சு பாருங்களா, நீ சங்கியலா நீங்களே அடிச்சு பாருங்களா. அது எந்த சார்பு மற்றது தானே, அந்த சாஃப்ட்வேர் உண்மை தானே சொல்லும். அதை அடிச்சு பாருங்களா, நம்பர் ஒன் தமிழ்நாடு நாய்களா. அப்ப உங்களுக்கு உண்மைக்கு புறம்பான பொய்யான டேட்டாக்களை பொய் சொல்வதில் கைதேர்ந்து அலைகிறார் annamalai. நேற்று சொன்ன டேட்டாவுக்கு அப்படியே பொய்ன்னு ஆகி போச்சு. முப்பத்தஞ்சு சதவீதம் அவங்க என்ன சொல்றாங்கனாக்க, இந்த புதிய கல்விக் கொள்கை மூலம் ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்குள் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சதவீதம் கல்வி உயரத்தை நாங்கள் தாண்ட போ தாண்ட தாண்ட வைக்க போகிறோம்ன்றாங்க. ஆனா மானங்கட்டவங்களா, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தாண்டோம்டா, யாருக்கு யாரா பாடம் எடுக்கிறது? இப்படி கேள்வி கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? இந்த மாதிரி உயர்நிலை கல்வியில கிட்டத்தட்ட இருபத்தி நாலு உயர்ந்த பல்கலைக்கழகங்களை நம்ம தான் ஃபர்ஸ்ட். பெண்கள், அதாவது வேலைக்கு செல்லும் பெண்கள்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட். அதே மாதிரியா உயர்கல்வியில பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் நம்ம தான் ஃபர்ஸ்ட். அதே மாதிரியா அதிகமாக பெண்கள் கல்வி கற்கக்கூடிய மாநிலம் வந்துன்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட். இப்படி எல்லாத்தையும் நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னு சொல்லி நாம சொல்லல, ஒன்றிய அரசு கொடுக்கிற புள்ளி விவரமே இருக்கிறது. அதையும் தாண்டி இணையதளங்களை சாட்டி போய் பாருங்க, அடிச்சு பாருங்க. நான் என்ன சொல்றேன், நீ எதுவுமே எவனையும் நம்ப வேணாம். நீ சங்கியா இருந்தாலும் யாரா வேணாலும் இரு, annamalai சொல்றதையும் நம்ப வேணாம், திமுக udhayanidhi stalin நம்ப வேணாம். போய் டேட்டா என்னன்னு பாருங்க, கூகுள் பே கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்க, சாட்சி போய் பாருங்க, அது டேட்டாவை கொட்டுதேடா. அதாவது இந்தியாவிலே வளர்ந்த மாநிலங்களும் சரி, கல்வியில் உயர்ந்த மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளான்னு அப்பட்டமா தெரியுது. அப்ப இப்படி ஒரு உண்மை இருக்கும் பொழுது ஏதோ மும்மொழியால இன்னொரு மொழி மேல இவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்கல்ல, நாங்க வந்து இந்திய திணிக்கல, எந்த மொழி மட்டும் கத்துக்கலாம். முதல்ல உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் அரசு பள்ளியில மூடி இருக்கானுங்க, பன்னெண்டாயிரம் புது பள்ளிகளை, அதாவது பிரைவேட் பள்ளியில திறந்துருக்காங்க. நீங்க பேசுறதுக்கு ஏதாவது யோக்கியதை இருக்குதா? முதல்ல அதே மாதிரியா இடைநிறுத்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க பன்னெண்டு சதவீதத்துக்கு மேல உத்தரப்பிரதேசம் தான், பத்து சதவீதம் மத்திய பிரதேசம், பீகார்லயே அதே மாதிரி தான். ஆனா இடைநிறுத்தத்துல குறைஞ்சி கூடுதலா போறது தமிழ்நாடு தான். அதுலயும் கூட ரெண்டு புள்ளி சதவீதம் கூட கிடையாது குறைஞ்ச விஷயத்துல, பத்து பதிமூணு பதினஞ்சு அளவுக்கு குறைக்கிறானுங்க. இப்படி ஒரு டேட்டா இருக்கும்போது நீ எந்த மனநிலையில என்ன தைரியத்தை பொய் சொல்றான்னு தெரியல. இன்னைக்கு ஆன்லைன் காலம், டேட்டா வந்து கொட்டி கிடக்கிற காலம், டேட்டாவின் காலம். அப்படிங்கும்போது உண்மையான அரசியல் நாணயம், அறிவு நாணயம் இருந்தால் அது சங்கிகளையும் சேர்த்தே கேட்டுக்கொள்கிறேன். டேட்டாவை பாருங்கடா, அப்புறம் உண்மையை பேசுங்கன்றேன். annamalai சொல்றது இந்த ஒரு கான்பிடண்டா பேசுறது இருக்குல்ல, பொய்யை கான்பிடண்டா பேசுனா அது உண்மைன்னு நம்ப வைக்க பார்க்குறாரு annamalai. அது ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஈடுபடாது. ஏன்னா தமிழ்நாட்டிலவே அரசியல் அறிவு பெற்றவர்கள் அதிகம். திமுக தவறு செய்தாலும் சரி, அதிமுக தவறு செய்தாலும் சரி, விஜய் தவறு செய்தாலும் சரி, annamalai போன்ற பொய் டேட்டா சொல்பவர்களாக இருந்தாலும் சரி, இங்க யாரும் தப்பிக்க முடியாது மகனே. உங்க கதை ஒருபோதும் நடக்காது. ஒண்ணு. இது போக இவங்க திரும்ப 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 என்ன சொல்றாங்கனாக்க, மும்மா அங்க அடுத்த மொழி மேல ரொம்ப ஆர்வம், இன்னொரு மொழி கத்துக்கிட்டா நல்லா வேணாம், என்ன உங்களுடைய மொழி அக்கறை யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி நானூத்தி சில்லற கோடி என்னமோ சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க, இருபத்தி ஏழு கோடி தான் தமிழுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இவங்க தமிழ் பற்று உலகம் பூரா போய் ஸ்டா முதல்வர் வந்து பிரதமர் வந்து பேசுறாரு. அப்படி உண்மையான அக்கறை இருந்தா ஏன்டா இது இருபத்தி ஏழு கோடி, அது அதுக்கேண்டா அறுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி கேட்கணுமா இல்லையா? அப்ப இவர்கள் தமிழ் மேல பாசம் என்பதெல்லாம் வஞ்சகம் செய்து தமிழை அழிக்க திட்டமிடுகிறார்கள். கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட மொழிகள் அழிந்தே விட்டது. அழிந்ததற்கு மிக முக்கியமான காரணம் இந்த மும்மொழி கொள்கைன்னு சொல்றது இந்தி திணிப்பால வந்த வினைதான். அதை வந்து தமிழ்நாட்டுல எப்படியாவது செயல்படுத்தணும்னு ஆசைப்படுறாங்க. அதன் விளைவுதான் இந்த இந்தியை நம்ம சொல்லலாம். நீ பிரான்ஸை படிங்க, தெலுங்கு படிங்க, தமிழ் சரி ரைட் ஓகே. உத்தரப்பிரதேசத்துல தமிழை விடுங்க, தெலுங்கு சொல்லி தராங்களா, மலையாளம் சொல்லி தராங்களா, கன்னடம் சொல்லி தராங்களா? மும்மொழி கொள்கை அவங்க அம்முல இருக்கா? இல்லையே. குஜராத்ல இருக்கா? இல்லையே. அப்ப இந்த என்ன மண்ணாங்கட்டிக்கு இங்க வந்து மும்மொழி கொள்கை பத்தி பேசுறீங்க? அப்ப அதுவும் பொய். சரி, அப்படியே நீங்க சொல்ற மும்மொழி அப்பா சரி இப்ப இவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு நம்ம மும்மொழி கொள்கை நடைமுறைப்படுத்த வச்சு பேச்சுக்கா சொல்றேன், வாய்ப்பே கிடையாதுங்கிறது வேற வரலாறு. வரலாறு அதான் சொல்லும், நிகழ்காலம் அதான் சொல்லும், எதிர்காலம் அதான் சொல்ல போகிறது. அப்படியே பார்த்தா கூட இவங்க என்ன செய்வாங்க? ஹிந்திக்கு ஒரு டீச்சர், தெலுங்கு ஒரு டீச்சர், மலையாளத்துக்கு ஒரு டீச்சர், போஜ்புரிக்கு ஒரு டீச்சர், மைதிலிக்கு ஒரு டீச்சர் போடுவாங்களா? வாய்ப்பு இருக்கா? என்ன செய்வாங்க? திட்டமிட்டு ஹிந்திக்கு மட்டும் டீச்சர் இருக்குது, மூணாவது மொழி ஆப்ஷன் வந்து ஹிந்தி தவிர டீச்சர் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன செய்வாங்க? இந்திய கட்டாய பாடமாக்குவாங்க, இந்தியத்தை திணிக்கிற ஒரு ஆப்ஷனே வச்சிருவாங்க, வேற மொழிக்கு வாத்தியார் இல்லைன்னு வாங்க. அப்ப இவங்க உள்முகமா மறைமுகமா திட்டம் என்னன்னா சங்கிகளோட திட்டம் இந்த இருமொழி கொள்கையை வச்சுத்தானே இன்னைக்கு உலகம் போல தமிழ் தமிழ் தமிழை பரவி இருக்கான். சாப்ட்வேர் துறையில இஸ்ரோ, விஞ்ஞானத்துறை எல்லாத்துலையும் இன்னைக்கு இந்தியா முழுக்க மட்டுமல்ல உலகம் முழுக்க பரவி இருக்கிற காரணம் அண்ணா வழிவகுத்த அந்த இருமொழி கொள்கை தான். அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு தமிழ்நாடு இந்த உயரத்தை எட்டியிருக்கிறது. இதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும், மட்டுப்படுத்தணும் அல்லது அழிக்கணுங்கிற நோக்கத்தின் விளைவாகத்தான் annamalai என்கிற ஒரு சூத்திர சங்கி துரோக வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது, பார்ப்பனியத்தை நிலைநிறுத்துவதற்காக. இதுதானே தவிர வேற ஒண்ணும் இல்லை. வெறும் சிம்பிள். இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு லாஜிக்கான விஷயம் சொல்றேனே, நீ அதை வச்சு புரிஞ்சுக்கலாம். சமீபத்துல மோடி போயிருந்தா இல்லையா, ட்ரம்ப் கூட பேசியிருந்தால, ஒழுங்காக ஆங்கிலம் கூட பேச தெரியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அதை தாண்டி அங்கிருந்து கை விலங்கு பூட்டப்பட்டு கை விலங்கு கால் விலங்கு பூட்டி இந்தியர்களை பல பேர் அனுப்பிச்சாங்க இல்லையா? அந்த அனுப்பிய லிஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்க பூரா நார்த் இந்தியன்ஸ் தான். வட இந்தியாங்க பூராமே ஒழுங்கா படிக்காம போர்ஜரி பண்ணிட்டு அமெரிக்காவை குடியேறிக்காங்க. ஒரே ஒரு தமிழனை காட்ட முடியுமா? அங்கிருந்து கைவிலங்கோடு பூட்டப்பட்டு தம் இந்தியாவுக்கு அனுப்பி வைத்த மாநிலங்கள்ல தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தனை காட்ட முடியுமா? ஏன்னா அதுதான்டா இருமொழி கொள்கையோட வெற்றி, அதுதான்டா தமிழ் தேசியத்தோட வெற்றி, அதுதான் திராவிட மாடலோட வெற்றி. சரியா சொல்லணும்னா கல்வியில் முதன்மை மாநிலமா இருக்கிற காரணம் அதுதான். ஏன்னா தமிழ்நாட்டில் படிக்கிறவன் முறையா படிக்கிறான், ஆங்கிலத்தை முறையா பயில்றான், அறிவுத்தளத்துல ஒழுங்கா வளர்றான். தாய்மொழி கல்வியை எங்க முதன்மைப்படுத்தும் விளைவாகத்தான் அமெரிக்காவில் எந்த ஒரு போர்ஜரியும் பண்ணாம ஒரு தமிழன் கூட கைவிலங்கோடு திரும்பவில்லை. அதுதான்டா தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள வெற்றி. அப்ப சங்கிகள் நாய் சங்கிகள் பேசக்கூடிய நீங்க இந்த கைவிலங்குகள் போட்டு வந்தாங்க இல்ல, அதுல எத்தனை பேரா போய் இந்தி படிச்சிருந்தாடா நாய்களா? அப்ப இவர்கள் வந்து திட்டமிட்டு தமிழை அழிப்பதற்காக எந்த காலகட்டத்திலும் என்ன வேணா செய்வதற்காக annamalai போன்றவர்கள் துரோகிகளாக இருந்து கொண்டு பார்ப்பனிய அந்த வல்லாதிக்க ஆதிக்கத்தை திணிப்பதற்கு மீண்டும் இந்தி திணிப்பை திணிப்பதற்காக வேலையைத்தான் பார்க்கிறார்கள். இந்தி திணிப்பு என்பது வரலாற்றில் நமக்கு புதிதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஒரு தடவை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஒரு தடவை வரலாறு சரியான கராராக நின்று முதல்வோடு சொல்லியிருக்காரு இல்லையா, எங்கள் குலத்தை காட்ட வைக்காதீர்கள் இருக்காருல்ல, அது மண் மரபுல ரத்தத்தில் ஊறிப்போன ஒன்று. இந்தி திணிப்பைத்தான், இந்தி வெறுப்பை இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்தி யாரு வேணாலும் கத்துக்கலாம். இந்தி மகாசபா இருக்கு, நிறைய இருக்கு, நீ கத்துக்கிறதுக்கு எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. இந்தி மட்டும் இல்லை, எந்த மொழியும் கத்துக்கலாம், அவள் அறிவை வளர்த்துக்கொள்ளலாம் வேற. ஆனால் கட்டாய திணிப்பைத்தான் இருக்கிறார்கள். அதை தமிழர்கள் ரத்தத்தில் ஊறிப்போன ஒன்று. ஒருபோதும் இவர்கள் நினைக்கக்கூடிய கனவு நடக்காது. சங்கிகளோட கனவு ஒருபோதும் பலிக்காது என்பதை தெள்ள தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்தி திணிப்பு குறித்தும் annamalai அவர்களுடைய சர்ச்சை பேச்சு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தவங்க மிக்க நன்றி சார்.
நன்றி.